சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை கர்த்தாவே என் ஜெபத்தைக் கேளும் என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும் உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தர வரலை செய்யும் ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியனை நியாயந்திற்க பிரவே செய்யாதையும் சத்துரு என் ஆத்துமாவைத் தொடர்ந்து என் பிராணனை தரையோடை நசுக்கி வெகு காலத்திற்கு முன் மறித்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான் என் ஆவி எனக்குள் தியங்குகிறது என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது பூர்வ நாட்களை நினைக்கிறேன் உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன் உமது கரத்தின் கிரிகளை யோசிக்கிறேன் என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன் வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது கர்த்தாவே சீக்கிரமாக எனக்கு செவி என் நாவி தோய்ந்து போகிறது நான் குழியில் இறங்குகிறவளுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் உம்மை நம்பியிருக்கிறேன் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரலும் நீரே என் தேவன் உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக கர்த்தாவே உம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை உயிர்ப்பியும் உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும் உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை முடுக்குகிற யாவரையும் சங்ககாரம் பண்ணும் நான் உமது அடியேன் என்றார் என்பதே ஆமேன்